பாடி ஏண்டி அது என்னடி அது என்னடி அத அத ஒடிக்ல போட்டಾಟலாம் உங்களுக்கு ஏண்டி கிரீன்றா ஏய் அப்பா நம்மள ட்ரெயின் முடிருக்கு கொலைவியா கொலைவியா உங்க உங்க கிட்ட இருக்க நாலு கொலை இருக்கு சார் எனக்கிட்ட இல்ல மாமா அப்படியே மாரிடுது பாண்டே கிட்ட பைசே ரெண்டு நட்சத்திரவா ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படியா ஏப்பா நான் போய் சொன்னேன் சும்மா அங்க ஓயாம வந்தாரு மஞ்சட்哥 நல்லா இருக்கறியா

ஃபர்ஸ்ட் நைட் தொடங்கிருச்சு சரி ஃபர்ஸ்ட் நைட்ல உட்கார்ந்துட்டு வந்தால என்ன வரும் அந்த ஃபர்ஸ்ட் நைட் என்னடி ஃபர்ஸ்ட் நைட் நான் அது நம்ம மெத்தையில பூவ போட்டா பூவ போட்டு அது மேல நம்ம விழுந்தா அதுக்கு பேரு முதல் இரவு சரி இதே பூவ நம்ம மேல விழுந்துருச்சுனா அதுதான் கடைசி இரவு இப்போட முதல் இரவு நடந்துச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல உட்கார்ந்துட்டு என்ன தர்மா சொல்றாரு நிமித்திட்டு வரவோ நிமித்திட்டு வரவா நீ என்ன சொன்ன முண்டு அதெல்லாம் அதுவா நிமித்துக்குறோம் நீ வந்தா போதும் அப்படின்னு இல்ல நிமித்துட்டு வந்தா தான் சரிபட்டு வரும் அப்படின்னாரு நீ என்ன சொன்ன சரி இப்படியே பழகிருப்பாரு வரைக்கும் நிமித்தான் நிமித்திட்டே வாங்க மாமா அவசரமா இருக்குன்னு சொன்னேன் சரி ஓனர் போன் பண்ணிருப்பாரு வரைக்கும் அஞ்சு கட்டு கம்பி வந்து இறந்துருக்கான் சரி அந்த கம்பியை நிமிக்க போயிட்டாரு மாமா நீ நினைச்சது இதே இதே அவர் நினைச்சது அதே அதை போய் போயிட்டாரு அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி

சரி உனக்கு நல்லா இருக்குதா மாமா அந்த புள்ளைய விட நல்ல இடம் இருக்குதா ஏமா வீச்ச மடிதா செண்ட அடிச்சிட்டு வந்திருக்கீங்க மாமா அடுத்து ஒரு போலீஸ்காரர் கல்யாணம் பண்ண நல்ல சம்பளத்துக்கு சம்பள கிம்பளத்துக்கும்பானே ஆதி இங்க பாதுகாப்புக்கு வந்தானே இது அப்பாடா அப்பா இப்போ தான் நிம்மதியா இருக்கு நல்ல விரப்பாரபக விரப்பார இது <laughs> <laughs>

அதுல பாதிக்கலவே நம்ம மாறாப்பிள வந்து விழுகும் இந்த வித்தையை எங்கேதும் கத்துக்கிட்டு வந்தார்களும் முதல்ல இதத்த மீனா கத்துக்கிறார் பிறகு அந்த அடிச்சு நம்ம மேல விழுகிறத பார்த்தோம்னா நம்மளுடைய முக பாவனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவா இது புடி மாடா இல்ல இந்த கழுத உதைக்கணும் உதைக்குமா அடே இப்ப எனக்கு ஜீம ராஜாக்களை அதுல மாறல வந்து விழுகிறப்ப அண்ணே இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னா பத்து நாளுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தோம் வெயில்ல பார்த்தோம் அங்கே விட்டுருவாங்க இதில் இப்போ பாருங்க நல்லா அடிக்கிறீ அப்படி என்ன சத்தியமும் உள்ளே பால் காய்ச்சி போடுவாங்க வீட்டுக்கார பால் காய்ச்சிறார்களோ இல்லையோ தான் பால் காய்ச்சிறாங்க அதுவும் இந்த சித்தாள்களை இந்த சித்தாள்களை வண்டியில ஏத்திட்டு போறாங்க

चल तो तो पा

எல்லாம் ஆண்டவனுடைய அனுகிரகம் சரி வாழ்க வளமுடன் எந்த குறையும் இல்லாம தொழில் வந்து உனக்கு ரொம்ப அதிகமா நிறைய வரும் எந்த குறையும் இல்லாம நல்லா சந்தோஷம் மகிழ்ச்சி ஏய் இனிமே தாண்டி ஆரம்பம் சீசன் முடிஞ்சுன்னா ஆரம்பம் அடுத்து ஆமா சந்தோஷமா இருக்கீங்கல்ல ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா ஆரோக்கியத்தோட இல்லம்மா வேற யாரோட முனிசாமியோட இருக்கீங்க பரவாலையே புடிச்சிட்டாலே ஏ ஆரோக்கியம்னா நான் உடல் ஆரோக்கியம் கை கால் ஆரோக்கியம்

കാഴിക്ക് <laughs> പോ

Yeah, பாட்டு பாடி எப்படி பாட்டு பாடி வாழப்படம் வழக்கு வைக்கிறோம் அந்த மாதிரி பொக பொண்ண பழுக்கலையான மஞ்சளை தடை

ரொம்ப கவனம் ஆளுக்கர்வக்கமா போகலாமா ஆடோடம் சா